தம்பி வண்டியில போற தம்பி அலைபேசியில பேசிட்டே போகாதீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். இருசக்கர வாகனத்துல போறான்னா கவனமா போங்க, நாங்க சொல்றதை காதுல கேட்டுக்கோங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. மைக் சின்னம், மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம். ஒளி வாங்கி ஒளி வாங்கி ஒளி வாங்கி, எப்படி ஒளி வாங்கி ஒளியை வாங்குறது அதுபோல மக்களினுடைய வழியை வாங்கி, அண்ணா ஐயா பார்த்து பார்த்து கவனமா போங்க. மக்களினுடைய வழியை வாங்கி சட்டமன்றத்திலே குரல் கொடுக்கின்ற தைரியமான படித்த மருத்துவர் உங்களுடைய மகள் தங்கை அபிநயா அவர்களை நிறுத்திட்டார். அண்ணா மோட்டர் ரூம்ல வேலை செய்யற அண்ணா மறந்துடாதீங்க, மைக் சின்னம், சீமானனுடைய சின்னம் மைக் சின்னம். மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. காடு கடந்து மலை கடந்து ஒரு நாடு கட்டுவதற்காக எவ்வளவோ சிரமங்களுக்கு இடையில் லட்சிய உறுதி கொண்டு இதோ பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த மரங்களுக்கு உயிர் இருந்திருந்தால், ஓட்டு போடுகின்ற வாய்ப்பை கொடுத்திருந்தால் என்றைக்கோ நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு தூய அரசியலை தலைவர் பிரபாகரனுடைய லட்சிய உறுதியை வென்று கொடுத்திருக்கோம். இல்லையே இந்த மக்களை புரிய வைக்க முடியலன்னு பாக்குறோம். அண்ணா இந்த மாடு வச்சிருக்கிற அண்ணா வாங்கக்கா, வட்டாட்சி அவர்கள் பக்கம் தான்க்கா, வந்துருங்கக்கா, வந்துருங்க, மறந்துடாதீங்க, ஒரு வாய்ப்பை கொடுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணா அக்கா மறந்துடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தாங்க, மைக் சின்னத்துக்கு தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பேச இருக்கின்றார், உங்களை காண வருகின்றார். உங்களுடைய அன்பு மகள், இந்த மண்ணின் மகள், மக்களின் வழியை உணர்ந்த பிள்ளை மருத்துவர் அபிநயா அவர்களை வேட்பாளராக களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். அண்ணா மைக் சின்னம் மறந்துடாதீங்க, எல்லாத்திட்டையும் சொல்லுங்க. உழைக்கின்ற மக்களின் சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நிலவளம் நீர்வளம் மண்வளம் மலைவளம் காத்திட உங்களுடைய மதிப்புமிக்க அம்மையே மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்ட போட்டுருங்க அம்மையே. அக்கா போயிட்டு வர மறந்துடாதீங்க. மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களுக்கான வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள்.